கொண்டாடி தங்கம்.
அம்மா ஃபோனு ஃபோன் வேணும்.
அம்மாவுக்கு குடிங்க பிடிக்க.
அக்காக்கு தண்ணி தண்ணி தா, தண்ணி தா, ம் தண்ணி தாங்க. ஆ
எனக்கு எனக்கு
தரமாட்டியா நீ? தவிச்ச வைக்கு தண்ணி தர மாட்டியாடி?
இங்க கொண்டாடா, இங்க கொண்டாங்க, அம்மாவுக்கு கொண்டாங்க.
அம்மாக்கு வேணாம், அக்காவுக்கு தான் வேணும் தண்ணி.
ஏன் இங்க இருடி,
தா தா தேர் வருவியில வா.
இங்க வாடி தங்கம்.
என் புள்ள என்ன பண்ணுதே?
இதை கொடுத்துட்டு போய் மிச்சம் இருக்கும்ல, அதை எடுத்துட்டு வாங்க. குடுங்க, கொடுத்துட்டு போடா.
தாடா தாடா. இந்த பிள்ளையே இந்த பிள்ளையே என்ன சொல்ல?
அத இங்க கொடு, கொடுத்துட்டு போய் மிச்சம் இருக்குல்ல எடுத்துட்டு வா. குடுங்கடி தங்கம். உன்னை பெருமையா சொல்லிட்டு இருக்கேன், எது கேட்டாலும் கொடுப்பேன்னு. ஆ, நீ என்னன்னா அப்பா thank you.
எனக்கு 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 மிச்சம் சாப்பாடு தந்தா. மிச்சம் வேணும், மிச்சர் மிச்சர் வேணும்.
இது குடிச்சிட்டு தானே இப்ப பாரு, குடிச்சிட்டு கொடுத்தோம்னா கொண்டு வச்சிரும். ம்,
எனக்கு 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 தண்ணி, எனக்கு தண்ணி ப்ளீஸ். தண்ணி தா, தண்ணி தா.
ஊத்திட்டு இதுல கொஞ்சம் கொஞ்சம். ம், இந்தா.
நான் குடிக்கவா? ம்.
ம், நீயும் குடி.
சியர்ஸ் சியர்ஸ் குடு, குடி குடி. சியர்ஸ் பண்ணாதான் நீ குடிப்பியா?
ஐயாப்பா,
இந்தா தண்ணி,
இன்னும் கொஞ்சம் வாங்கி காக்காட்ட.
தண்ணி வேணாமா? ம் தா, ஊத்தி தரணுமா?
ம், மூடி வச்சிருங்க கொஞ்சமாக. என்னது? ஆ,
சியர்ஸ் பண்ணு, சியர்ஸ் பண்ணு. தரமாட்டியா? சியர்ஸ் பண்ணு. நான் எங்க பாப்பாவுக்கு அப்படியே பாட்டிலோட ஊற்றிட்டு இருக்கேன், பாவம்.
மூடி வாங்கி.
மடக்கு மடக்குன்னு குடிக்கிறாடி.
அவ்வளவு தண்ணி தாக மாடி தங்கத்துக்கு.
ஆ
செஞ்சோ செஞ்சோ
ஆ அவ்வளோதான், போதும் போதும்.
அவ்வளோண்டா போடும் போடும்.
கொண்டு வச்சிருங்க. பாட்டில் எங்க எடுத்தீங்களோ அங்கேயே கொண்டு வச்சிருங்க.
பாட்டில வேண்டாம் வச்சுட்டு மிச்சர் டப்பா எடுத்துட்டு வா.
போய் வச்சுட்டு மிச்சர் எடுத்துட்டு வா.
மிச்சர் வேணும்
அது கொண்டு வச்சுட்டு வா.
உனக்கு. தண்ணி குடிச்சாலும் உரைக்கும். நீ ஒரே ஒரு பொண்ணு, தண்ணி குடிச்சாலும் உரைக்கும் உனக்கு, சாம்பார் தின்னாலும் உரைக்கும், ரசம் தின்னாலும் உரைக்கும்.
ரசம் தின்னாலும் உரைக்கும், மோர் மட்டும்தான்.
ஆனா உரைக்கிற பொருள் கொடுத்தாலும் உரைக்கும். நீ மாபெருமாள். நான் எனக்கு மிச்சர் டப்பா வேணும், போய் எடுத்துட்டு வா. போ.
அங்க இருக்குடா, இங்க இரு.
உன்னை நல்ல பிள்ளைன்னு ஊர் ஃபுல்லா சொல்லி வச்சிருக்கேன்.
வெள்ளை டப்பா இருக்குல்ல, ஓ அந்த வாளி.
வா, ஆ விளையாடுவோம்.
ஆ அதான் கீழே கீழே இருக்கு, கீழே இருக்க வாளி. கீழே கீழே கீழடா. இங்க வேணா தங்கச்சிக்கும் கொடுப்போம். இங்க வா, வாடி. தங்கச்சிக்கும் கொண்டாந்து கொடு. தங்கச்சியும் இருக்கால்ல, கொண்டாந்து கொடுங்க. பாவம்ல, கொண்டுட்டு வா. கொண்டாந்து தங்கச்சி கொடுங்க. மூடி வச்சுட்டு வாங்க. ஆ கொண்டாந்து தங்கச்சி கொடுங்க. வாங்க. ஏ அபினாவை இங்கே தூக்குடி. இங்கே வா, கொண்டாந்து கொடுங்க. கொடுங்க தங்கச்சிக்கு.
எனக்கு தாந்த என்ன என்னைய மட்டும் நீங்க மதிக்கவே மாட்டேங்கிறீங்க.
தங்கச்சிக்கு தான் கொடுக்குமா.
உனக்கு மட்டும் தான் ஆயிருக்கா? எனக்கும் நானும் இன்னொன்னு வேணும் எனக்கு.
என்ன வேணுமாடா அக்காவுக்கு?
வேணும். தா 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 கொண்டு வா வேகமா, சீக்கிரம். ஸ்டாண்ட் அப், ஸ்டாண்ட் அப், எந்திரி. ஸ்டாண்ட் அப் சொன்னோன்னே இது எந்திருக்கு. Sit down. எவ்வளவு பெரிய புள்ள, எங்க பிள்ளைக்கு எவ்வளவு அறிவு.
ஆமா,
எனக்கு வேணும் குடு. தா
என்னது யா
தாராதான் எவ்வளவு பெரிய ஆளுது கில்லாடி கேடி பிள்ளா கில்லாடி ரங்கா.
கழுத்து சுளுக்கிக்க போகுது. ஏ குடுத்துட்டு சாப்பிடணும்டி.
தரல நொய்யி. நீ எல்லாரும் ஆப்பிள்லன்னு சொல்லுவோனே,
கொண்டாந்து குடுறா,
நீ ஆப்பிள்ல, நீ நல்ல பிள்ளையே இல்ல,
கொண்டாந்து கொடுங்க. ஏய் நான் நல்ல பிள்ளை தானே, கொண்டாந்து கொடுங்க.
நீ ஆப்பிள்ல. அது யாரு
எங்க வந்து கேளுங்க பாப்பா. படிக்கிறியா?
கொண்டு வா. ஆப்பிள் இல்லைன்னா கொண்டுட்டு வா, நீ மடியில கொட்டலாம் வா.
அப்படியே அந்த மூடியோட அக்காவுக்கு கொடு. அது அப்படியே அக்காட்ட கொடு. கேடா கொட்டி இறைக்காதடி, கொண்டாந்து கொடு.
குடு குடு.
வா கொண்டுட்டு வா. அது எல்லாத்தையும் கொட்டுதுடி.
அம்மா தங்க
அக்காவுக்கு கொண்டாந்து கொடுங்க,
அது அது அள்ளுது, வேற ஒண்ணு அள்ளிட்டு.
அடுமானே ஒரு இதை தூக்கு, ஒரு நிமிஷம் இதை தூக்குடி. மண்ணுக்கு மேல மாதிரி புரி புரி அதை
கொண்டாந்து கொடு. வா.
வா
கொண்டுட்டு வா. தா
தா இங்க வா
டேய் டேய் தா.
எங்க இருக்கான்னு தெரியல.
வா.
அழுப்பு வாங்கினாலே ஒரு பீ
அதுதான் எனக்கு இதுதான்.
போடி மாலி என்ன தாமலி ஒண்டி நீங்க அதை
இது மாதிரி இதான் சரி அப்படின்னா அது உள்ள வருது.
தர முடியாது பாத்தியா?
தாமு தா கை நீட்டி விட்டா கை உள்ள உடந்து கொடுத்துரு.
கைப்புள்ள பிறந்துருமா?
தா
அது எவ்வளவு டேலண்ட்.
அதை வந்து கொடுக்காங்க.
புடுங்கடி புடுங்கடி. ம்
ம் அள்ளி கொட்டுரு இதுல.
குடு குடு.
ஒண்ணுமே கொடுக்க வேணாம்
இந்தா இந்தா. நான் உன்னோட புத்திசாலி இன்னைக்கு.
எனக்கு.
அது எப்படி எட்டி பார்க்குது பாரு.
அம்மு தண்ணி வேணும். தண்ணி
ஐயோ.
Thanks. அது மறைக்குது.